இன்றைக்கி வீடியோவில் வந்து டாட் பிடிச்சி பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் வந்து முன்பாகம் வந்து ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ அது வந்து பட்டி அடிச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக பட்டி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நான் முன்னாடி வந்து பிசுறு தெரியாமல் பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து போட்டிருக்கேன். இப்போ பட்டி எப்படி தைக்கிறது, ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டாட் எப்படி பிடிக்கிறது, அளவு எடுத்து அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரஃப்பாக பீஸ் கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. நம்ம தச்சுட்டு வந்து பட்டி அளவு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. நான் வந்து மெயின் பீஸ் வந்து கீழே வச்சுருக்கேன். லைனிங் வந்து மெயின் பீஸ் அதாவது நல்ல பக்கம் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து லைனிங் பீஸ் வந்து அது மேலே வச்சுருக்கேன். இன்னொரு கிளாத் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காண்டி ஒரு கிளாத் வச்சுருக்கேன். உங்களுக்கு துணி மாத்திரம் இருந்தால் பட்டி அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஓட்டி வச்சுக்கிறோங்க. நம்ம ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பட்டியை வந்து கரைச்சிக்கலாம். அதே மாதிரி இதையும் போட்டுக்கிறோங்க. இப்போ ரெண்டு பட்டியும் ஒன்றா போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துட்டு இதை எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுறலாம். பட்டியோட அளவு இழுத்து பார்த்துங்க. அளவு வந்து கரெக்டாக இருக்குது. நமக்கு வந்து அகலம் தான் குறைக்கணும். இப்போ ரெண்டையும் வந்து லென்த் ஓரளவு போட்டுக்கிறோங்க. நம்ம பட்டியோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. மேலே வந்து மூன்றரை இன்ச்சு, சென்ட்ரு வந்து ஒரு மூணு இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. அப்படியே வளைச்சி வந்து கட் பண்ணிடுங்க பட்டியை. இப்போ ரெண்டு பட்டியும் ஓரளவு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து டாட் பிடிச்சிட்டு பட்டியை ஜாயின் பண்ணிடுவோம்.
இப்போ இது வந்து நான் ஓட்டி வச்சுருக்கேன். எப்பவும் சொல்கிற அளவு தான். இப்போ அளவு வந்து நான் கட் பண்ணி வச்சு அந்த இது வந்து முன்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக மூன்றரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவு. இந்த பக்கம் ஒன்றரை மடக்கி அடிச்சிருக்குது, நான் மடக்கி இருக்கேன். இப்போ இந்த பக்கம் ஒன்றரை, அந்த பக்கம் ஒன்றரை, லென்த் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு. அவங்களோட நீங்கள் இதில் அளவு எடுத்தாலும் நீங்கள் ப்ளவுஸில் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. மெயின் பாயிண்ட்டுக்கு மாத்திரம் வந்து ரெண்டு தையல் சேர்த்து போட்டுருங்க. இப்போ இது வந்து ரெண்டையும் வந்து இதை வந்து சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு அளவு தள்ளலாம் கரெக்டாக அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, லென்த் வந்து ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக அதில் கொண்டு வந்து இதை கொண்டு வந்து அதில் வந்து மார்க் பண்ணிடுங்க. கொண்டு வந்து அந்த மார்க் பண்ணதில் முடிச்சிருங்க அதை. இப்போ இதை அப்படியே அதில் வந்து டாட் பிடிச்சிடலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு மார்க்கே தேவையில்லை. நீங்கள் இது கரெக்டாக அந்த ரெண்டு டாட் பிடிச்சதுக்கப்புறம் இது மூணாவது டாட்டு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இதில் அப்படியே இந்த பக்கம் கால் இன்ச்சு, அந்த பக்கம் கால் இன்ச்சு அளவு வச்சுக்கிறோங்க. அதில் வந்து மார்க் பண்ணி அதை அப்படியே லென்த்தாக வந்து பிடிச்சிருங்க. இந்த கேப் வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து கேப் வேணும் அந்த மூணு இதுக்கும். அதை கரெக்டாக கணக்கு பண்ணி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கப் சைஸ் நீட்டாக வந்துடும். இது மடக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக நகத்தில் வந்து லைட்டாக நீ எப்படியே தேய்ச்சி விட்ருங்க. அப்போ சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் இந்த பக்கம் காமிக்கிறேன். இது வந்து நான் அளவு இல்லாமல் கரெக்டாக உங்களுக்கு நான் மடக்கி காமிக்கிறேன். கரெக்டாக நம்ம டாட் பாயிண்ட்டு எங்கே வெட்டியிருக்கோமோ அதை அப்படியே அளவாக மடிச்சுக்கிறோங்க. இதை மடிச்சிங்கன்னா ஷோல்டர் வந்து சென்ட்ரு வரும். இந்த ஷோல்டர் சென்டர்லேருந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் கூட பார்த்துக்கலாம் லென்த்து. இது வந்து ரெண்டும் சென்ட்ரு வச்சுக்கிறோங்க. கரெக்டாக இழுத்திங்கன்னா அதுவே ஒரு டாட் பாயிண்ட் வந்துடும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு அப்படிங்கிறது பாருங்கள். இது தைக்க தைக்க தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் கப் சைஸ் வந்து. இது ரொம்ப உங்களுக்கு ஷார்ப்பாகவும் தெரியாது இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா. இப்போ இதில் வந்து பட்டியை ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ பட்டியை வந்து ஒரு பக்கம் கீழே போட்டுக்கிறோங்க.
இப்போ நம்ம பிடிச்சிருக்க டாட்டை வந்து கரெக்டாக இதில் வந்து உள்ளர வந்து ஒரு மடக்கு மடக்கி விட்டுருங்க. அப்படியே நீங்கள் ப்ளவுஸ் அளவு பார்த்து நீங்கள் கரெக்டாக பட்டி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவும் கரெக்டாக வந்துடும். இப்போ இது வந்து நீங்கள் பின்பாகத்தோட ஏற்ற இறக்கம் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறது. அப்போ நான் அதே மாதிரி அடுத்த பட்டி ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். ஒரு இதில் வந்து பட்டியை கீழே வச்சு ஜாயின் பண்ணோம். இப்போ இதை வந்து கப் சைஸை மேலே வந்து வந்து ஃப்ரண்ட் பகுதியை மேலே வச்சுக்கிறோங்க. டா பட்டியை வந்து அதாவது இப்போ கப் சைஸை வந்து கீழே வச்சுக்கிறோங்க. பட்டியை மேலே வச்சு தையல் போட்டுருங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கட்டிங் போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் த தச்சிருங்க அதில் வந்து. இப்போ உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் பார்த்துட்டு நம்ம கொக்கி பட்டி வீ பட்டி ஜாயின் பண்ணுறது தான் வேலை. இது வந்து இது ரெண்டு நம்ம பட்டி ரெண்டும் ஒரே அளவு ஓட்டி இருக்கிறதுனால இதில் வந்து ஏற்ற இறக்கம் உங்களுக்கு வராது. எவ்வளோ கரெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கப் சைஸும் வந்து நீட்டாக வரும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கொக்கி பட்டி வி பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஓவர்லாக் போட்டு ஆகணும். இது வந்து நிறைய பிசுறு வருது, அதனால ஓவர்லாக் நீங்கள் கண்டிப்பாக அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொக்கி பட்டி வந்து வி பட்டி ஜாயின் பண்ணுங்கள். இது ஏற்றறக்கம் இல்லாமல் பட்டி அளவு கரெக்டாக வச்சுட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் ஏற்றறக்கமே வராது. இப்போ இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக இந்த இது எப்படி நான் ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன், அந்த கட்டிங் பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி டாட் பிடிங்க. டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கப் சைஸ் நீட்டாக வரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டியும் இதே மாதிரி ஈஸியாக அடிக்கிற மாதிரி இந்த வீடியோவில் வந்து நான் பட்டி அடித்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.